வட மாநிலங்களின் நிலைமை மோசமாக இருப்பதாக கூறியுள்ள Hiphop Aadhi குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அவரை யாரென்றே தெரியாது என மத்திய இணையமைச்சர் l murugan பதிலளித்துள்ளார்.
பிரதமர் அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த உலக அரங்கில் எடுத்து சென்ற பெருமை நம்மளுடைய பிரதமருக்கு தான் இருக்கிறது. இது வந்து இந்த 10 ஆண்டுகளில் அவர் வந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்றிருக்கிறார். இன்னும் வர காலங்களில் அதான் சொல்லியிருக்காரு, 25 ஆண்டுகள் 2047 நம்மளுடைய நாடு முதன்மையான நாடாக, வல்லரசு நாடாக இருக்கும். அதற்கு தான் அவர் நம்ம பார்க்க போறோம்னு நம்மளுடைய பிரதமர் சொல்லி.
சார், ஒரு 2 நாளைக்கு முன்னால ஒரு Hiphop Aadhiன்னு சொல்லி ஒரு நடிகர் இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, வட மாநிலங்களோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. நாங்க ஷூட்டிங் செய்ய போன ஒரு 2
ஏன்னா அந்த நடிகர்லாம் யாருன்னு தெரியாது, சும்மா ஒன்றும் தெரியாத விஷயத்தை
சார், இப்போ அந்த நம்ம சாலையில வந்து
BJP அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஜெயிச்சா கூட ஆனா மோடி வந்து பிரதமராக வர முடியாதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு வராங்களா, அது எப்படி சார்?
மோடிஜி அவர்கள் தான் பிரதமர்.
கீழே இருக்குண்ணே.
நேற்று எங்களுடைய மூத்த தலைவர் திரு அமித்ஷாஜி அவர்களும் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. 2024 மட்டுமல்ல, 29லும் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் பிரதமராக இருப்பார்கள் என்று எங்கள் மூத்த தலைவர்கள் எல்லாருக்கும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்.
அண்ணா, நீங்க வரும்போது பார்த்துருப்பீங்க, அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமாக ஏற்கனவே போராட்டம்லாம் பண்ணி இப்போ கூட பிரச்சனையில தான் இருக்கு.
இதுதான் உங்களுடைய என்ன திராவிட மாடல் அரசாங்கமாக இருக்கிறது. இந்த கோயிலினுடைய பராமரிப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே மாதிரி வர்ற ரோடு வந்து மக்கள் போராடினதுக்கு பிறகு கூட.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News subscribe பண்ணுங்க.